முதல் பரிசு அடிச்சா 82 32. சூப்பரா போறாங்க. எட்டாங்க வேட்டை புலி 9 செகண்ட் 03.9 செகண்ட் 03 பாயிண்ட். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர், தரமான ஓட்டம். வாழ்த்துக்கள்.
8 செகண்ட் 03 பாயிண்ட் எட்டாங்கல் பேட்டை புலி. சரியான வெளியே வந்து.
எர்த்தாங்கல் வேட்டை புலி மேல் மேல ஃபஸ்ட்டு. எர்த்தாங்கல் பேட்டை புலி வெளியோட்டம் வாங்க போய் இதில் ஃபஸ்ட்டு 9:0304. அருமையான ஓட்ட, கேம் சேஞ்சு.
அடே டேய்.
ம் மாட்டிக்கினா மாட்டிக்கினா அப்படியே.
ரெண்டு மாடு சரியா? ரெண்டு மாடுக்கு கவுர்ல.
இரு போவாதீருங்க, யாரும் கொஞ்ச நேரம் நிக்கிட்டு இரு, ஒரு வருஷம்.
டேய் வாடா, டேய் சீக்கிரம்.
இல்ல இல்ல இல்ல, ஈஸி ஈஸி. ஏய் கறந்து விட்றா, கறந்து விட்றா. நான் இரு, கெட்ட போவாது இரு. குழல் இரு, குழல் இரு, நிக்க நிக்க நிக்க.
இந்தாடா, இந்த பொட்டை மேல ஏத்து போடா.
தேய் தேய் மோகனே, தேய் தேய் பிச்சை ஒரு ஃபர்ஸ்ட். இரு இரு, கெட்ட போவாது இரு.
நோ நீ இப்படியே நில்லுங்கண்ணா.
தேய் மோகனே நீ.
நோ இருந்தா நீங்க இப்படியே நில்லுங்கண்ணா.
இப்ப கர்றா கர்றா, இப்ப கயிறா. நீ கயிறு கர்றா, கயிறு கர்றா, கயிறு கர்றா.
போனே கொல்ல குடுறா அவளுக்கு.
இரு இரு, அவன் மேல வந்துட்டு போறான்.
நீ கந்து கந்து விட்றா, ஒண்ணு அவளை ஒதுக்கிறா.
மோகனே இப்ப தேய் தேய் பிச்சை விடு. தேய் ஒண்ணு பண்ணாத விடு.
டேய் சவுத்துண்ணா
கூசல் போடாதப்பா, கூசல் போட்டா செட் ஆகாது அதுக்கு.
தேய் தேய் லைட்டா தேய்ச்சிட்டு போ.
கூசல் போடாதப்பா, கூசல் போடாதீங்கப்பா, யாரும் கூசல் போடாதீங்கப்பா. ஏ தேய்ச்சி போடுமா, சவுண்டே விடாது யாருக்கு, ஒரே ஒரு பேசும் சவுண்ட் விடக்கூடாது அதுக்கு. விசு மாதிரி அவுத்து விட்றா நீ.
அவள் லூசு வரட்டும்னா மாமா வரங்காட்டி நிக்கிட்டு விட்ணா,
எது மேலே கம்மிடுறா.
யாரா வந்துருக்காரு பண்ணாமண்ணா?
நிக்கிட்டு விட்ணா அவர் வரங்காட்டியா
அது எத்தனை சும்மா 10க்கு போற இப்போ.
எடு எடு, இப்ப ஏறா நீ கை கை நீட்டுற.
கை நீட்டேண்ணா.
எடு, ஒண்ணு பண்ணாது எடு.
தேய்ச்சி எடு, தேய்ச்சி எடு.
டேய் வாடா, இப்படி 10க்கு போற. டேய் கொஞ்ச நேரம் 10க்கு போ.
நான் உண்ணா அது படுக்கிட்டு உண்ணா,
கூசல் போட்டால் செட் ஆகாதுப்பா அதுக்கு. மொட்டத்தில் ஒரு அடிப்படி
அது படுக்குது,
பத்திரம் மாடு பத்திரம். அதெல்லாம் ஒண்ணு வரும். கொஞ்ச நேரம் கம்மி சவுண்ட் போடாது.
அதே படுக்கிட்டுண்ணா.
இல்லை இல்லை, அது மாடு வேறு வந்தால் மட்டும் தான் படுக்கும்.
இதாகிறார் மாமா, அது அது வராரு.
வந்துட்டார் வந்துட்டார் பண்ணாம.
நம்ம அதில் போகணும்னு பார்த்தா இதில் இருந்துச்சு பார்த்தி, கரெக்டாக நேரம் தான் முடிக்குது.
நான் ஆளுங்களை ஒதுக்குன்னே
நான் அதுக்கு கிட்ட வந்தான்.
டேய் அந்த கார்னர்லேயே பிடிச்சி
நான் அவன் எவனோ ஒருத்தன் கவர் ஏத்தான் எடுக்காதனாக்கா ஏற்றுறான் டக்குன்னு.
படுக்குண்ணா, ஃப்ரீயாக உண்ணா.
இல்லை டேய், எனக்கு இஷ்டம் விட்டா மாதிரி என்னமா வந்துச்சு கவர், அது எகிரிட்டான்.
நீ கவுர் மாட்டது மிஸ்ஸு, இல்லைன்னா நீ மாட்டுன்னு இருந்திருப்ப அந்த கவுரில்.
ஆ நான் எகிரிட்டு கவரு. நான் 20 தாண்டி இருந்தேன் நாளைக்கா.
வெண்டி அந்த இடத்துல இருந்து 4 வெண்டி மேலே அப்படியே வந்து போச்சு.
ஆ நான் அந்த சர்க்கிளே அடிக்குன்னு பார்த்தா இந்த சைடு நேரம் அடிக்குது.
ஏ வந்துட்டார் விடுப்பா அவரு.
வார்த்தை
கொஞ்ச நேரம் சவுண்டு போடாமல் இருந்தால் 10 கம்மியாக இருக்கும். நான் தான் சொன்னேன்ல, அது காட்டுக்கு தான் ஏறுண்டான்னு.
ஓட்டம் வெளியே வந்து கரெக்டாக அந்த வெண்டி ஜம்ப் ஆச்சு லாஸ்ட்டில் இந்த டன்னிங்கில் அப்படியே 4 வெண்டி மேலே அப்படியே உந்து வேகம் வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரியும் அது காட்டுக்கு தான் ஏறும். நல்லா காட்டு பை பாரு, எனக்கு அதே பை நேராக காட்டுக்கு ஓடி போயிடும்.
இல்லை நான் அது எப்பவுமே சைடில் வந்து அப்படி அடிச்சு தானே வர்றது. எல்லாம் எந்த தெருவும் அடிக்காம வந்தது இல்லை.
வெண்டியில் அடி வந்து அது
அபி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுல அபி அடிச்சு இருக்குது.
டேய் கவனம் பண்றா. நித்யானே
இதோ
அது அங்கேயே பிடிச்சிக்கலாம், கவர் எடுத்துக்கலாம்.
அடிச்சு திருப்பி வந்து
கரெக்டாக ரோடு இல்லை நித்திய ஆளை காணோம்.
ஓ உழுந்து ஷாட் வண்டி அடிச்சு
அப்படியே வர சுப்படி கட்டிங் திரும்ப முடியலப்பா அவன்.
வெண்டி மரம் வந்தது, வண்டி மரம் வந்துருச்சு.
நாங்கள் ஒடியா பிடிக்கிறோம் பிடிக்கிறோம் பிடிக்கவே முடியலப்பா.
கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்ணா, தள்ளி நின்னுங்கண்ணா.
வெளி ஓட்டம் கொஞ்சம் தள்ளி நில்லுண்ணா.
படுவிட்டது.
பரவாயில்ல பரவா போதும். நீ மாடு அவுத்து
தலை எல்லாரும் ஒரு ஓரமா வந்துருங்க. தலை இப்படி
முன்னாடி
கொஞ்சம் ஒரு பக்கமா வந்துருண்ணா, ஒரு பக்கமா வந்துருண்ணா, இந்த பக்கம் வந்துருண்ணா.
எல்லாம் முன்னாடி பாக்க வந்துருங்கண்ணா.
டைட் பண்ணு கயிறு.
நீங்க மொத்த பேர் அப்படி வா. வீதி கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் போகலாம்.
ஒரு 2 நிமிஷம்.
கீழே இறங்காத, கீழே இறங்காத, இப்படி வாடா. கம்முடா கம்முடா. பாட்டு கிட்ட நீ
தள்ளு தள்ளு தள்ளு.
தள்ளு கம்முடா
அண்ணான்னு பார்ப்போம் எது இருக்கும்.
இப்படி வந்து குரு இப்படி இருந்தா டேய் கொஞ்சம் தூரமா நில்லாம்.
இதுங்க ரெண்டு நாளா சொல்ற பாத்து
சரி விடு, டென்ஷன் ஆகாத. சரி விட்றா விட்றா.
ஏய் கம்முனு இன்னும் தள்ளு தள்ளு
ஓ விக்கி
போட்டோகிராஃபர் இரு
எந்த ஊர் மாட்டா?
ரெண்டு நிமிஷம் இரு.
இரு உன்னை ஒன்று கேட்கணும். பஞ்சாயத்து போகிற இரு தட்டு போகிற உனக்கு வந்து
அன்னைக்கு பொண்ணை
இரு, அதுக்கு தான் உனக்கு பஞ்சாயத்து.
பொண்ணு
அருணண்ணா
யாருன்னு பொண்ணு எங்க போட்டோ எடுத்தியா?
எப்பா ஓடி போடுங்க.
அப்படியே ஆப்போசிட் இது மாடு விட்டுரும், கொட்டை மாடு விட்டுரும்,
பொட்டை மாட்டு
அவர்கிட்ட குறா
போட்டு குடி. ஒதுக்கி போதே.
ஒதுக்கும்பா.
கம்பி அடி.
எர்த்தாங்கள் வேட்டை புலி மேல்மாங்குப்பம் வீதியில்.